Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
பத்தியாவரம் செயின்ட் ஜோசப் மேல்நிலைப் பள்ளியில் 50ஆம் ஆண்டு பொன்விழா நடைபெற்றது. வேலூர் மறை மாவட்ட ஆயர், எம்பி, எம்எல்ஏ பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அருகே உள்ள பத்தியாவரம் செயின்ட் ஜோசப் மேல்நிலைப் பள்ளியின் 50ஆம் ஆண்டு பொன்விழா வேலூர் மறை மாவட்ட ஆயர் அன்பு ரோஸ் பிச்சைமுத்து தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன், அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார், சென்னை நிரந்தர மக்கள் நீதிமன்ற மாவட்ட நீதிபதி சக்கரவர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். முன்னதாக ஆயர் அன்பு ரோஸ் பிச்சைமுத்து சிறப்பு திருப்பலி நடத்தி பள்ளியின் பொன்விழா மலரை வெளியிட்டார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல ஆண்டு கழித்து சந்தித்த முன்னாள் மாணவர்கள் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு தங்கள் நினைவுகளை பகிர்ந்து கொண்டு நெகிழ வைத்தனர். பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்கள், மாணவர்கள், தற்போதைய ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சில சின்ன தவறு செஞ்சு அரசியல் தெரிஞ்சா கூட அவன் என்னை திட்டுவான். என்ன அவங்க அம்மாட்ட போய் என்ன அவன் இப்படி பண்றாரு அப்பான்னு கேட்பான். எந்த விஷயத்துலையும் கரெக்டா இருப்பான், எந்த தப்பும் பண்ண மாட்டான். இதெல்லாம் பேசிக். நான் என்ன அடிக்கடி நான் சொல்றது, நம்ம அச்சரப்பாக்கத்தில் இருக்க மாதிரி எங்க மாமனார்கிட்ட வீட்டில் விட்டோம். அவன் அங்க அச்சரப்பாக்கத்தில் செயின்ட் ஜோசப் ஸ்கூல்ல படிச்சான். இந்த அடிப்படை காரணம் தான் இன்னைக்கு வரைக்கும் அவன் ஒழுக்கமா இருக்கிறது இந்த பள்ளியில் படிச்சதான் காரணம். இந்த பல முறை நான் சொல்லியிருக்கேன்.
யாராக இருந்தாலும் அந்த பணி நான் என் மாவட்டத்தில் செய்ய போட்டு நினைத்து இங்கே இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் சொல்கின்றேன். 3 நாள் லீவ் விட்டா நாலாவது நாள் எலெக்ஷன் சொன்னா போடான்னு சொல்லி ஏதாவது ஒரு டூர் போறதெல்லாம் விட்டுட்டு, ஆகவே SIR படிவத்தை பூர்த்தி செய்து நம் பெயர் வாக்காளர் பட்டியல் இருக்கின்றது என்கின்ற அந்த பெருமையை இந்திய திருநாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் பெற வேண்டும். ஆகவே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த SIR படிவத்தை பூர்த்தி செய்து வாக்காளராக நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தாலும் கண்டிப்பாக இந்த பள்ளிக்கு நான் வருவேன். முன்னாள் மாணவர் என்கின்ற முறையில இப்பொழுது இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு ரூபாய் 2 லட்சத்தை இப்பொழுது இவர்களிடத்திலே நான்
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.